மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்விஸ்ட் நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. எஸ், இந்த பைரவி சீரியலில் அப்கமிங் நம்ம ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன். ஏன்னா நம்ம சிந்து கழுத்துலையுமே மஞ்சள் கயிறு அந்த தாலியோட ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம கூட வந்து எஸ்டர்டேயோட ப்ரிவியூ எல்லாம் பார்த்துட்டு எப்படியும் சிவா தான் சேவ் பண்ணி கூட்டு வருவாங்க போல, அங்கே வச்சு எப்படியும் ரெண்டு பேருக்கும் இஆர் டூ மாதிரி மேரேஜ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா? பட் சடனாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எஸ், நம்ம சிந்துவா இது இப்படி சிவா மேல பழிய போட்டுட்டாங்களே அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்களை கடத்திட்டு போனது வேற யாரோ, அங்க இருந்து எப்படி எஸ்கேப் ஆனாங்கன்னு தெரியல. அவங்க கழுத்துல தாலி இருக்கு அண்ட் சிவாவோடைய அந்த கார்லயே வந்து அவங்கள கட்டி வச்சிருக்காங்க யாரோ. அண்ட் அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கேட்கும்போது சடனாக எல்லா பழைய எடுத்து சிவா மேலேயே போட்டுட்டாங்க. சிவாவே வந்து கையை காமிச்சிட்டாங்க, இவர் தான் வந்து என்னை கடத்திட்டு போய் ஒரு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணி என்னை வந்து இந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ பார்த்ததுமே செம்ம ஷாக்கு போச்சு. ஆல்ரெடி சிவா வந்து சிந்து மேலே கோவமாக தான் இருக்காங்க. இப்போ இப்படி ஒரு பொய் பழியை போட்டு அதுவுமே வந்து கட்டாத தாலியே கட்டிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி இப்போ வந்து பெரிய பழியை போட்டாச்சு. இனிமே சிவா என்ன பண்ண போறாரு? Because ஒருத்தவங்க அப்படி சொல்றாங்க, ஒரு கல்யாண குளத்துல இருக்க பொண்ணு அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து அந்த பொண்ணை தான் நம்ப செய்ய போறாங்க. இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிவா என்ன பண்ண போறாரு? அவங்க ஃபேமிலி முன்னாடியில ஆமா நான் தான் வந்து தாலி கட்டணும்னு ஒத்துக்க போறாரா, இல்ல அவர் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றத இமீடியட்டா நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் எனக்குமே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. எனிவேஸ், இந்த ட்விஸ்ட் வந்து நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நான் நாளைக்கு எப்படி சொல்ல நமக்கு தெரிய வரும் சிவா என்ன முடிவு எடுக்க போறாரு இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.